நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்சிட்டியில். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, போலீசார் வந்து MF செய்யப்பட்ட வழக்கை பற்றி அந்த புகார் கொடுத்த புகார்தாரருக்கு MF நோட்டீஸை வந்து அனுப்பப்படாமல், மேலும் வந்து அந்த MF செய்யப்பட்ட நெகட்டிவ் ரிப்போர்ட்டை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து தாக்கல் செய்யாமல் பல மாதங்கள் வந்து அந்த அறிக்கையை வந்து காவல் நிலையத்திலே வந்து வைக்கப்பட்டு இருந்தால் இதில் வந்து பாதிக்கப்படுவது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த புகார் கொடுத்த புகார்தாரர் தான். ஏன்னா ஒரு குற்ற சம்பவம் குறித்து அதில் வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து அதை பற்றி வந்து போலீஸில் வந்து ஒரு புகார் கொடுக்குறாருன்னா அந்த புகார் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும். சில சூழ்நிலையில் வந்து அந்த போலீஸார் வந்து அந்த நடவடிக்கை வந்து எடுக்காமல் கிடப்பில் வந்து போட்டாங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து என்ன பண்ணுவார்னா, காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகாரை இணைத்து பதிவஞ்சல் மூலியமாக வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு ஒரு புகார் கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களும் வந்து செய்யப்பட்ட பிறகு அந்த அதிகார வரம்பிற்குரிய நீதிமன்ற நடுவர் நீதிமன்றத்தில் வந்து FIR வந்து டைரக்ஷன் கேட்டு ஒரு பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்ணலாம். அந்த வழக்கில் வந்து FIR வந்து டைரக்ஷன் கொடுக்கப்பட்ட பிறகும் அந்த காவல் ஆய்வாளர் வந்து அந்த வழக்கின் மீது வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்றாரு. இப்போ இந்த மாதிரி FIR ரிஜிஸ்டர் பண்ற வழக்கை வந்து MF mistake of fact அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னா அந்த கொடுக்கப்பட்ட புகார்ல வந்து உண்மைத்தன்மை இல்லை, அது ஒரு பொய்யான புகார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து முடித்து வைத்து அந்த முடிக்கப்பட்ட MFI பற்றி நோட்டீஸ் வந்து புகார் கொடுத்த புகார்தாரருக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த நோட்டீஸை வந்து அனுப்பப்படாம அந்த காவல் ஆய்வாளர் வந்து அந்த MF நெகட்டிவ் ரிப்போர்ட்டையும் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து தாக்கல் செய்யாம பல மாதங்கள் வந்து காவல் நிலையத்திலே வந்து கிடப்பில் போட்டு வைத்திருந்தால் இதில் பாதிக்கப்பட்ட அந்த நபர் வந்து நடுவர் நீதிமன்றத்தில் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்ணலாம். அதுதான் வந்து அவருக்கு இருக்கும் ஒரே தீர்வு. இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து பார்க்கப்படும் போது இது வந்து அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டை இவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் புகார்தாரர் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறாரு அப்படின்றதுக்காக அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன். இப்போ அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டுக்கு அகேன்ஸ்டா வந்து இவர் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்ல Further Investigation வந்து கேட்கலாமா, இல்லை வந்து அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து டூ டுவெண்ட்டி த்ரீ ஆஃப் பிஎன்எஸ்எஸ்ல வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து ட்ரீட் பண்ணுவாங்களா அப்படின்றத தான் பார்க்க போறோம். இப்போ ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து எப்போ வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனாக வந்து ட்ரீட் பண்ணுவாங்க, எப்போ வந்து அதை ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை தாக்கல் செய்யப்படுவதிலே வந்து எந்த செக்ஷன்ல வந்து தாக்கல் செய்யப்படணும் அப்படின்ற ஒரு சில குளறுபடிகள்லாம் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து தாக்கல் செய்யப்படணும்னா பிஎன்எஸ்எஸ்ல வந்து செக்ஷன் டூ டுவெண்ட்டி த்ரீல வந்து பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுவோம். பட் பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து இதை நம்ம கொண்டு போகக்கூடாது. ஏன்னா ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்ன்றது அந்த கன்சர்ன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து விசாரணை இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு, அந்த இன்வெஸ்டிகேஷனே வந்து டிஃபெக்டிவா இருக்குது. அந்த டிஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷன் மூலியமாக வந்து நெகட்டிவ் ஃபைனல் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த க்ளோசர் ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க என்று தெரிய வரும்போது அந்த இன்வெஸ்டிகேஷனே டிஃபெக்டிவ், அதனால வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து என்னுடைய கம்ப்ளைண்ட் மேல வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணணும். சில பேர் வந்து அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து பிரைவேட் கம்ப்ளைண்டா வந்து ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர்ல வந்து கேட்கப்பட்டாங்கன்னா அதை வந்து ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கேஸாக தான் வந்து அதை வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் மேல மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து ஒரு டிஸ்கிரிஷனரி பவர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து எந்த அதிகாரத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படின்றது தான் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய விருப்புரிமை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை நாம வந்து என்ன தீர்வு வந்து கேட்கிறோம், ஒருவேளை அதில் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து கேட்டாங்கன்னா அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் தீர்வு இந்த வழக்கில் வந்து நம்ம கொடுக்கணுமா, இல்லை வந்து இதை வந்து ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து டூ டுவெண்ட்டி த்ரீ ஆஃப் பிஎன்எஸ்எஸ்ல வந்து ட்ரீட் பண்ணலாமா அப்படின்ற முடிவு எடுக்க அதிகாரம் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கே வந்து விருப்புரிமையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த விருப்புரிமை அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க ஒரு முடிவை எடுக்கிறாங்கன்னா அப்போ அந்த முடிவை எடுக்கப்படுவதற்கு முன்பு நாம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்ல நம்ம வந்து தெளிவாக சொல்லணும். அதாவது எந்த இடத்துல வந்து டிஃபெக்டிவ் இன்வெஸ்டிகே இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்திருக்கு, அந்த டிஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷனுக்கு உண்டான ஆதாரம் என்ன, இன்வெஸ்டிகேஷனை வந்து ஏன் வந்து இந்த வழியில வந்து கண்டக்ட் பண்ணல, இந்த கோணத்துல வந்து அந்த விசாரணை வந்து செய்யப்பட்டிருந்தால் என்னிடம் உள்ள ஆதாரங்களை வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து கேட்கவே விட என்ன வந்து விசாரணையே செய்யப்படவில்லை, நான் இந்த குற்ற சம்பவத்தை பார்த்த சாட்சிகளிடம் வந்து எவ்வித விசாரணையும் வந்து செய்யப்படவில்லை என்ற அந்த தெளிவான விஷயங்களை அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்ல வந்து சொல்லி நாம வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை வந்து கேட்கணும். இப்ப இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை வந்து எப்படி கேட்கறது, அதுக்கான ப்ரொவிஷன் வந்து எங்க இருக்கு. இப்ப அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனுக்கு உண்டான செக்ஷன் எதுவுமே வந்து நம்மளுடைய கிரிமினல் லால வந்து கிடையாது. அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்ற ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வந்ததே வந்து நீதிமன்றத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு வழக்குகள் வந்து சூழ்நிலை இருக்கும்போது அதுல வந்து பாதிக்கப்பட்ட என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் உச்சநீதிமன்றம் இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் என்ற ஒரு தீர்வு வந்து கொடுத்திருக்காங்க. அப்ப அப்படி பார்க்கும்போது அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை எந்த செக்ஷன்ல வந்து சொல்லியிருக்காங்கன்னா செக்ஷன்ல எதுலையுமே வந்து சொல்லலை. பட் இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை குறித்து வந்து எந்த செக்ஷன்ல சொல்லியிருக்காங்கன்னா இப்ப புதுசாக கொண்டு வரப்பட்ட பிஎன்எஸ்எஸ்ல வந்து section one ninety three clause நைன்ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம கேட்கப்படும் போது அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து எதில் ஃபைல் பண்ணலாம்னா நம்ம வந்து ஒன் நைன்டி த்ரீ கிளாஸ் நைன்லேயே வந்து தாராளமாக வந்து ஃபைல் பண்ணலாம். அதாவது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அவருடைய இன்வெஸ்டிகேஷன் டிஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷனா இருக்கு, ஆனால் அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டை வந்து ஏத்துக்காம அந்த வழக்குல வந்து நியாயமான விசாரணை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு Further Investigation மேல் விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். இப்ப இந்த மாதிரியான க்ளோசர் ரிப்போர்ட் தாக்கல் செய்யப்படும் வழக்கிற்கு மட்டும்தான் இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை வந்து கேட்கணுமா அப்படின்றது கிடையாது. அனைத்து வழக்குகளும் கேட்கலாம். அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல எங்கெல்லாம் வந்து டிஃபெக்டிவ் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, டைட்டட் இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்திருக்கு அப்படின்றத போலீசார் வந்து என்ன குளறுபடிகள் வந்து செய்யப்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம ஆதாரப்பூர்வமாக வந்து நம்மளுடைய ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யப்படுமானால் அந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் மேல மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு Further Investigation வந்து டைரக்ட் பண்றதுக்கு உண்டான பவர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அப்ப ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து டிராஃப்ட் பண்ணும்போது நாம் வந்து அனைத்து ஆதாரங்களையும் சாட்சி பட்டியலும் ஆதார பட்டியலும் வந்து கண்டிப்பாக இணைக்க வேண்டும் என்றதான் நாம இதில் சொல்ல வரோம். அதுக்கு அடுத்தது வந்து இப்ப மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனா வந்து எப்ப டைரக்ட் பண்ணுவாங்க, பிரைவேட் கம்ப்ளைண்டா வந்து எப்படி டைரக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படுவதற்கு முன்பு Rajesh versus state of Haryana இந்த வழக்குல வந்து ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை ஒரு மேஜிஸ்ட்ரேட் எப்படி வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு வழக்கு பார்க்கும்போது நம்ம விஷ்ணுகுமார் திவாரி இந்த வழக்கு ஸ்டேட் ஆஃப் யூபி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை எப்படியெல்லாம் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ க்ளோசர் ரிப்போர்ட் நெகட்டிவ் ரிப்போர்ட் வந்து போலீசார் வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்றாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டை ஏற்றுக்கொண்டு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் நம்ம ஃபைல் பண்ணாக்கா அதை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் பார்க்கும்போது அந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து அலோவ் பண்ணிட்டு அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். இது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டையும் வந்து க்ளோஸ் ரிப்போர்ட்டையும் வாங்கி வச்சுப்பாங்க, ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனையும் வாங்கி வச்சுக்கிட்டு பிரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஒன்றுமா இதை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மூன்று விஷயங்கள்ல வந்து இன்னும் Further Investigation வந்து டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ரொவிஷனும் வந்து இருக்குது one ninety three clause nine of பிஎன்எஸ்எஸ்ல. இதுவே வந்து நாம பிரைவேட் கம்ப்ளைண்ட்டா வந்து ட்ரீட் பண்ண சொல்லி நம்ம ரெமடியில கேட்கும்போது டூ டுவெண்ட்டி த்ரீ ஆஃப் பிஎன்எஸ்எஸ்ல வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. அப்ப நம்ம ஒரு போலீஸ்ல வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காம நம்ம எஸ்பி கிட்ட போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறோம், அதை மேலே நடவடிக்கை எடுக்காம நம்ம வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் ஃபைல் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் ஆர்டர் வாங்கும்போது அதை பேஸ் பண்ணி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதையும் வந்து ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட வந்து ஒரு கையூட்டு பெற்றுக்கொண்ட Mistake of Fact, அதாவது பொய்யான புகார், இந்த புகார்ல வந்து விசாரணை செய்யப்பட்டால உண்மைத்தன்மை இல்லை, சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு MF பண்ணி முடிக்கிறாங்கன்னா அந்த MF பண்ற ரிப்போர்ட்டையும் பார்த்தீங்கன்னா அது கையூட்டு வாங்கப்பட்ட வழக்காக இருந்தா அவ்வளவு சீக்கிரமாக வந்து அந்த MF நோட்டீஸை வந்து புகார்தாரருக்கு அனுப்பப்பட மாட்டாங்க, அந்த MF உடைய க்ளோசர் ரிப்போர்ட்டையும் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட மாட்டாங்க. அப்ப இதுல வந்து நீண்ட காலமாக வந்து பாதிக்கப்படுவது காலதாமதம் ஏற்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு தீர்வே கிடைக்காம இருக்கும். அந்த சமயத்துல அந்த தீர்வு தான் வந்து இந்த ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன். அப்ப ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஏன் பிரைவேட் கம்ப்ளைண்டா வந்து அதை ட்ரீட் பண்ண சொல்லி டூ டுவெண்ட்டி த்ரீ நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா நாம டைரக்டா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கேஸ் வந்து ஃபைல் பண்ணாம ஏன் போலீஸ்ல கொடுக்குறோன்னா, நமக்கு வந்து அந்த கேஸை ப்ரூவ் பண்ணக்கூடிய பேர்டனை வந்து அந்த புகார்தாரருக்கே வந்து கொடுக்கக்கூடாது. அவரே வந்து அந்த பேர்டனை எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ பார்க்கப்படும் போது ஒரு கிரைம் சீன்ல வந்து எடுக்கப்படுற அந்த அந்த சாம்பிள்ஸ் அனுப்பி அதோடைய முடிவுகளை வந்து பெறுவதற்கெல்லாம் வந்து ஒரு தனி நபருக்கு வந்து பாதிக்கப்பட்ட நபருக்கு அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. அதனால அது எல்லாமே வந்து ஸ்டேட், அதாவது ஸ்டேட் ரெப்ரசன்ட் பை போலீஸ், அந்த காவல்துறையினருக்கு தான் வந்து அந்த சுமை எல்லாமே வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா வந்து இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு உண்டான பவர்ஸ் எல்லாமே வந்து சட்டப்படி அவங்களுக்கு போலீசாருக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதை ஒரு தனி நபருக்கு வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை எடுத்துக்கொண்டு அந்த அந்த அளவுக்கு வந்து நாம செயல்பட முடியாது. ஏன்னா அவ்வளவு அதிகாரங்கள் வந்து காவல்துறையினர் கொடுக்கப்பட்டனால நம்மளுடைய புகார் மீது அவர்கள் வந்து விசாரணை செய்யப்பட வேண்டும். அந்த விசாரணை நியாயமான விசாரணையாக செய்யப்பட வேண்டும். அதனை வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்து கண்காணிக்க வேணும். மானிட்டரிங் த இன்வெஸ்டிகேஷன் கூட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா Sakuri Vasu versus state of U P என்ற வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதித்துறை குற்றவியல் நீதித்துறை நடுவர் வந்து அந்த விசாரணையை வந்து நேரடியாக வந்து கண்காணிக்கவும் அவர்களுக்கு வந்து அதிகாரம் உள்ளது. அப்ப அந்த சைட்டேஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை கூட மேஜிஸ்ட்ரேட்டை வந்து மானிட்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம கேட்கலாம். அப்ப பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து எவ்வளவு தீர்வுகள் இருக்கும்போது அவர்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே வந்து ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணி இப்போ அந்த MF க்ளோசர் ரிப்போர்ட்டை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படாமலே வந்து இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து நம்ம ஃபைல் பண்ணி அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டை நீதிமன்றத்துக்கு வரப்பட்ட பிறகு அந்த க்ளோசர் ரிப்போர்ட் அடிப்படையில் வந்து நாம் நடவடிக்கை எடுக்கணும், இந்த க்ளோஸ் ரிப்போர்ட்டை வந்து எடுத்துக்க கூடாது, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட்டை வந்து நாம் பேச முடியும் அப்படின்றது தான் இந்த பதிவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த Further Investigation வந்து கேட்கணும்னா கண்டிப்பாக வந்து பிஎன்எஸ்எஸ்ல ப்ரொவிஷன் இருக்குது. ஒன் நைன்டி த்ரீ கிளாஸ் நைனில் தான் கேட்கணும். இதுவே வந்து அது ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக வந்து நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணணும். ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு வந்து சம்மன் அனுப்பி இதை பிரைவேட் கம்ப்ளைண்ட் கேஸாக வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ரேயரில் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து two twenty three read with two ten of பிஎன்எஸ்எஸ்ல வந்து அந்த பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணும்போது அது மேலே என்கொயரி ஸ்டேஜ் வரும். அந்த என்கொயரி ஸ்டேஜில் வந்து நம்ம எப்படி பேசணும் அப்படின்னு சொல்றதுலாம் வந்து சிலதெல்லாம் வந்து இருக்கு. இப்போ ஒரு என்கொயரி வந்து பேசுகிறோம், ஒரு கிரிமினல் மிஸ்லேனியஸ் பெட்டிஷன் வந்து நம்ம தாக்கல் செய்யப்படுறோம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், அது மேலே வந்து என்கொயரி எப்படி பேசணும் அப்படின்னு சொல்ல போகும்போது அந்த என்கொயரியில வந்து மேஜிஸ்ட்ரேட் இந்த பெட்டிஷனை வந்து எந்த காரணத்துக்காக வந்து அலோவ் பண்ணணும், எந்த காரணத்துக்காக வந்து இந்த பெட்டிஷன் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது, இந்த பெட்டிஷன் தாக்கல் செய்ய இந்த பெட்டிஷன் அலோ செய்யப்பட்டால் அதனால் வரும் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு உண்டான தீர்வுகள் என்ன அப்படின்றது நம்ம சொல்லி பேசப்படும் போது தான் அந்த பெட்டிஷனை வந்து அலோ பண்ணுவாங்க. அதனால நம்ம ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்றோம்னா அதில் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை வந்து எப்படி கேட்கணும், அதை வந்து எப்படி பிரைவேட் கம்ப்ளைண்டாக வந்து மேஜிஸ்ட்ரேட் ட்ரீட் பண்ணாம எப்படி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனாக வந்து ட்ரீட் பண்ண சொல்லி நம்ம கேட்கணும் அப்படின்றது தான் விஷயமே இருக்குது. அதனால நாம் ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து தாக்கல் செய்யப்பட்டால் கண்டிப்பாக அதில் வந்து Further Investigation வந்து கேட்கறது தான் வந்து மிகவும் வந்து நல்லது. ஏன்னா வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை போலீசார் செய்யப்பட்டால் தான் வந்து அவர்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் பவரை யூஸ் பண்ணி சயின்டிஃபிக் எவிடன்ஸாக இருந்தாலும் அதனை கைப்பற்றுதல் மற்ற விஷயங்களை வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதனால தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.